வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்த்தியான கூட்டு ரெசிபி பார்க்கலாம். பச்சை சுண்டைக்காவை வச்சு கூட்டு செய்யலாம். நான் அதுக்காக ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி உரலில் போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் எடுத்திருந்தேன். அதை இந்த மாதிரி நசுக்கி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இதை கொஞ்சம் ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி கழுவுனதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ சுண்டைக்காய் ரெடி ஆகிடுச்சு. கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு பொரியட்டும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருந்தேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட 2 சிட்டிக்காய் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் காரம் சேர்த்துக்க போகிறோம். நான் காரத்துக்காக சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக இந்த சுண்டைக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 4 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி கொதித்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் நசுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான பச்சை சுண்டைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.